வணக்கம் யூடியூப் சேனல் நேயர்களே, நான் உங்கள் டென்மார்க் தமிழன் பாலேஷ். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதற்கு மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வருடம் நான் வீடியோ போடைக்குள்ள இதில் கோழிக்கூடு இருந்தது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பெரிய கோழிக்கூடு நெட்டெல்லாம் அடித்து பாதுகாப்பாக வச்சுருந்தேன். இப்போ வந்து இதில் என்ன நடந்ததுன்னு நீங்களே யோசிப்பீங்க. இந்த கோழிக்கூடு இருந்த இடத்துல தோட்டம், கோழிக்கூடு மாற்றி அங்கே சாமான்கள் வைக்கிறதுக்காக புல் வெட்டுற மிஷின் மற்ற தோட்டங்களை பாவிக்கிற சாமான்கள் வைக்கிறதுக்காக பாவிச்சிருக்கிறேன். ஏன் இந்த முடிவு, என்ன நடந்தது என்று சொல்லி பார்ப்போம். பாருங்கள், விவரமாக கலப்போம். அந்த க தோட்டத்தை, அந்த அதாவது கோழிக்கூட்டை என்ன மாதிரி மாற்றி அமைச்சு கொண்டிருக்கிறேன்னு நீங்களே பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஞாபகம் வரைய இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே மேலே ஃபுல்லாக மேலே கூட நெட் அடிச்சிருந்தேன் நான். கீழே சுற்றி அடித்து மேலுக்கு சுற்றி அடித்து இங்கால இந்த இடத்துல நான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே நான் கல்லெல்லாம் பதிச்சு இதால் வந்து இதால் வந்து உள்ளுக்க கோழி கூட்டுக்கு போகிறதுக்காக கேட்டெல்லாம் செய்து வச்சுருந்தேன் இந்த இடத்துல. அந்த கேட்டெல்லாம் எடுத்து இப்போ நெட்டும் கலட்டி போட்டேன். கலட்டி முடிய இங்கே கலட்டின பலகைகள் அது இதெல்லாம் கிடக்குது. இதுக்குள்ளே அடுக்கி வச்ச கல் கீழுக்கு எல்லாத்தையும் ஃபுல்லாக கல் அடிக்க நான் மெனக்கட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக கல் அடுக்கி வச்சிருந்தேன் நான். இந்த கரைக்கும் இந்த கரை ஃபுல்லாக லோக் பண்ணி வச்சுருந்தேன் நான். இப்போ லோ ஃபுல்லாக லோக் பண்ணி வச்சுருந்துட்டு அந்த பக்கத்தில் வாசல் இருந்தது, அதில் நடுவில் அப்படியெல்லாம் செய்து ஒழுங்காக வச்சு கொண்டு இருந்தேன்னா நான் நான் முதல் போட்ட வீடியோக்களை உங்களை சொல்லியிருக்கிறேன் அடிக்கடி. எலி இந்த தொல்லை பெரிய பிரச்சனையாக இருந்தது எனக்கு. ஒவ்வொரு முறையும் வந்து பத்து பதினஞ்சு எலி அடிக்கிறது, அது பேருந்தும் பார்த்தா அதை சுற்றி சுற்றி சுழண்டு கொண்டே தெரிஞ்சது. நான் போன முறையும் காட்டினான். இந்த மூலையில் வந்து பெட்டி ஓட்டை கிடந்து இதில் கிடந்து அப்படி ஒவ்வொரு நாளும் வீட்டை வேறு வேறு எலி, ஐயோ எலி நிற்குது எலி நிற்குது உள்ளுக்க நிற்குதுன்னு சொல்லி வீடை சாறு தான் பொடியெல்லாம் சொல்லி கொண்டு நிற்குங்க. என்னென்னு கேட்டால் நான் ஒரு நாளும் அங்கே கோழி கூட்டுக்க வேற இந்த பக்கத்தால் குதிச்சு ஓடுவாங்க எலி. நான் நெட்டு வந்து ஒழுங்காக அடிக்காதால மேலெல்லாம் அடித்து எல்லாரும் சுற்றி பலகை அடித்து எலி கீழே வரக்கூடாதுன்னு சீமெந்தி எல்லாம் போட்டு வச்சிருந்தான். ஒழுங்காக அடிக்காதால ஒவ்வொரு நாளும் உள்ளுக்குள்ள வந்து பெரிய பிரச்சனை. சாப்பாடும் அரைவாசிக்கு மேலே எலி தான் சாப்பிட்டது. அது நாங்கள் வேண்டி வளர்த்த கோழி வேண்டி பதினஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து வளர்த்து கொண்டு வந்து நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன மாதம் வரைக்கும், போன ரெண்டு மாதத்துக்கு முன்னம் வரைக்கும் அப்போலாம் வளர்த்தி கொண்டு வந்து நான் அந்த தொடர்ந்து எலி தொல்லை தாங்கையெல்லாம் கிடந்தேன். நான் இந்த நிலம் முழுக்க ஃபுல்லாக கல்லெல்லாம் அடுக்கி செப்பரேட்டாக அடுக்கி ஃபுல்லாக வச்சிருந்தேன். போன வீடியோக்குள்ளே அவங்க போய் இருக்கு. நான் உங்களுக்கு அதை ஒரு கால் ஒரு ஒத்து பா ஒப்பிட்டு பார்க்குறதுக்காண்டி காட்டுறேன். இப்போ என்ன நடந்திருக்குன்னு நீங்களே பார்க்க தெரியும். அதாவது கோழிக்கூட்டை நான் இப்போ மாற்றி ஃபுல்லாக சைட் பலகையெல்லாம் கலட்டி போட்டு திரும்ப உள்ளுக்க சீமேந்து போட்டு ரெண்டாள் இப்போ இதுக்குள்ள வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சீமேந்து போட்டிருக்கிறேன். பலகைகளும் சைட்டுகளில் அந்த ஒழுங்காக கோழிக்கூட்டு இருக்கைகள் ஒழுங்காக அடிவெட்டதும் இல்லை, ஒழுங்காக செய்யலை. அதுவே நான் தான் எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறேன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ள ஒரு இடத்துல அந்த நெட்டு உள்ளுக்க கலட்டில் நான் வெளிப்பக்கத்தில் நான் பலகை அடிச்சிட்டேன். என்ன உள்ளுக்குள்ள மழை தண்ணிகள் வரக்கூடாது, மிஷின்கள் புல்லு வெட்டுற மிஷின் மற்றது வேறு சாமான்கள் இதுக்குள்ள வைக்கிறதுக்கு முடிவெடுத்தாச்சு. கோழி கூடு நிப்பாட்டியாச்சு. சுற்றி மேலுக்கு நீ இடங்கள் இந்த செக்ஷனில் பலகை அடிக்க கிடக்கு, அடித்து முடிஞ்சது. அது அந்த கோழி கூடு செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் தோட்டம் ஏற்கனவே கோழியின் எச்சங்கள் இதுகள் எல்லாம் இதுக்குள்ளேயே இப்போ பல வருஷமாக கிடக்கிறபடியால் அது நல்ல ஒரு பசலை. அதை விட வேறு பசலை பேக்கில் இங்கே விற்கிறாங்க. நான் மலிவு விலையில் வேண்டி வச்சுருந்தேன் நான் அந்த பசலை அங்கே அதில் அங்கே இருக்க அந்த பேக்கில் இந்த பசலை. இப்போ இந்த பசலை எல்லாம் பேக்கில் இருக்குது. அதை மலிவு விலையில் வேண்டபடியால் அதையும் போட்டு போட்டு தான் இப்போ செய்யப்படுது. தற்சமயத்துக்கு நான் இதுக்கு சுற்றி ஒரு பலகை மாதிரி அடித்து இந்த கோழிக்கூட்டுக்கு பாவிச்சு நான் இந்த மரங்கள். அப்போ அதை சும்மா தேவையில்லாத எறியணுன்றதுக்காக வேண்டி இந்த பலகை வெட்டி சுற்றி அடித்து வச்சு கிடக்கு. இதுக்குள்ள மண் கொஞ்சம் கூட உயரமாக போட்டு தோட்டம் செய்கிற ஐடியா. இப்போ இது இதில் தற்சமயத்துக்கு பயத்தை வீட்டுக்குள்ளுக்கு தான் நாங்கள் நாற்று போட்டு இங்கே வெளியில் வந்து நாற்று போட்டு இப்போ இந்த அதை சின்ன சின்ன சாடியில் வச்சு கொஞ்சம் வளர்ந்தா போல் ஒரு நாலஞ்சு சென்டிமீட்டர் உயரத்தில் வந்தா போல் அஞ்சு பத்து சென்டிமீட்டர் கிட்ட கொண்டு வந்து வெளியில் நட்டேன். ஏன்னா இல்லாட்டி வெளியில் ஒரே தான் நடலாம் ஊரில் செய்கிற மாதிரி. ஆனால் நடைக்குள்ள என்ன பிரச்சனைனா இங்கே குருவியல் வந்து எடுக்குது, நத்தையல் இதுன்றது இந்த குளிராமல் இருக்க முளைக்குது இல்லை, முளைக்கிற கஷ்டப்படும். இதுன்னு சொன்னால் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது விதமான பைத்தங்கொடிகள் முளைச்சிடும். வெங்காயம் வந்து ஒரே தான் வெளியில் தான் நட்டுனாங்க. அதுக்கு அந்த நேரம் தண்ணி ஒழுங்காக விட்டால் சரி. இது வந்து இந்த தேல் பெரிய வெங்காயம் பேக்கெட் சின்ன சின்ன பேக்கெட்டில் விற்பாங்க, அதில் பண்ணி வந்து அடித்து விட்டு கிடக்கு. இதை விட இங்கால இந்த மூன்று லைனில் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். இப்படி நீட்டுக்கு சேர் பாத்தி மாதிரி போட்டு சேர் பாத்தி மாதிரி போட்டுட்டு இதுக்குள்ளே நடுவில் உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த லைனில் பாத்தி அடிச்சிருக்கிறேன். அப்படி மூன்று லைனில் அடித்து இந்த கருப்பு கருப்பாக கிடக்கிறது பசலை. அப்போ அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். ஆனால் நாங்கள் இந்த உருளைக்கிழங்கு சும்மா ஒரு பொழுதுபோக்கு தான் இந்த தோட்டங்கள் இல்லை. ஏன்னு கேட்டால் தோட்டத்தில் வந்து நாங்கள் செய்து கடையில் பார்க்கல அது இதை விட மலிவாக இருக்கும், நாங்கள் பாவிக்கிற நேரத்தை விட இன்னும் மலிவாக இருக்கும். ஆனால் வீட்டில் சும்மா சோஃபாவில் படுத்து கிடந்து வீண் வருத்தங்கள் எடுக்கிறத விட இவ்வாறான சின்ன சின்ன தோட்டங்களில் எங்களை பொழுதுபோக்குக்காக சில விஷயங்களை நாங்களே செய்யலாம். அதே மாதிரி கடந்த வருடங்களாக நாங்கள் இங்கே பசலை எங்களோட தோட்டத்தில் நடக்கிற பசலையால் மற்ற எங்களோட குசினிலேருந்து எடுக்கிற பசலை சில கழிவுகளையும் இதுக்குள்ளே போட்டு நாங்கள் அதுலேயும் ஒரு சில சிக்கல் வந்தது. என்னென்னு கேட்டால் குசினிலேருந்து போடுற கழிவுகள் போடைக்குள்ள இங்கே எலி வேற வலிக்கிட்டது. அதால் நான் இப்போ அதை நிறுத்த சொல்லிட்டேன். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், போன வருஷம் சில சில உருளைக்கிழங்கு சின்ன துண்டுகள் தவறுதலாக இதுக்குள்ளே பாத்தியிலே கிடந்தது. அது இப்போ முளைச்சி பெருசாக வளர்ந்துருது. இந்த குப்பைக்குள்ளே இந்த இதில் இருக்குது, இந்த நெட்டு முழுக்க இருக்குது. ஏன்னா அவ்வளோ சின்ன சின்ன கிழங்குன்ட்டு நான் பெருசாக விட்டுட்டேன். அது இப்போ முளைச்சி வெளியே பெருசாக முளைச்சிருது. இது இதெல்லாம் உருளைக்கிழங்கு தான். இந்த உருளைக்கிழங்கு செடி பெருசாக இருக்குது. இது எங்களோட கோழி கூட்டுக்கு பின்பக்கத்தில். அதே மாதிரி ஸ்ட்ராபெரி மரம் இதில் நாங்கள் போட இல்லை. ஆனால் அந்த ஸ்ட்ராபெரி மரங்கள்லேருந்து துண்டுகள் அந்த இதுகள் பழங்கள் கொட்டைகள் அங்கால போடைக்குள்ள இதெல்லாம் எங்களோட நார்மலாக நாங்கள் போட்டு வச்சிருந்தோம் ஸ்ட்ராபெரி. அது இப்போ அங்கால அந்த கரைக்கும் முளைச்சிருக்கு. இந்த இந்த இடங்கள் எல்லாம் முளைச்சிருக்கு. இந்த பழம் வந்து ஸ்ட்ராபெரின்னு சொல்கிறேன். இங்கால டென்சில் இங்கே கின் பேயான்னு சொல்லுவோம், ஒரு சிவப்பு பழம் உண்டு. அந்த செரி இன வகை மாதிரி தான் இது ஒரு புளிப்புத்தன்மையாக இனிப்பாகவும் இருக்கும். அது எங்களோட தோட்டத்திலேயே நாங்கள் விரைக்கிலே இருந்தது. கணக்கு வெட்டி நாங்கள் அதை திரும்ப வந்துடுது இப்போ. ஓகே, நாங்கள் இப்போ அந்த கோழிக்கூட்டை பார்ப்போம். அதில் தான் இப்போ இதில் வேலை நடந்து கொண்டு இருக்குது. இந்த கோழிக்கூட்டை வந்து இந்த கரைக்கு நீ கேட் போடணும். கேட்டு போட்டு முடிய நேற்று இதில் சுற்றி கல் அடிக்கிறான். பின்னு என்னென்னு கேட்டால் கீழே தண்ணி அடித்து உள்ளுக்குள்ளே விடாமல் கொஞ்சம் உயரமாக வச்சுருந்தால் கீழுக்கு கொஞ்சம் அடிப்பக்கத்தில் கல் போடுறதா நல்லது. இல்லாட்டி தண்ணி பட்டு பட்டு பலகையில் பலதாகும். ஏற்கனவே நான் செய்த த தவறுகள் அதை உண்டு. அதை இப்போ மாற்றி அமைக்கிறேன். ஏன்னா மேலே சீலிங்கிலேருந்து விழுகிற தண்ணி எப்படியும் கொஞ்சம் முன்னாடி சிந்தும். அந்த தண்ணி கீழே அப்படியே ஊற்றுண்டேக்கில் பலகைகளுக்குள்ள போய் அது பலகைகள் பலதாக அப்போ கொஞ்சம் உயரமாக இருக்கிறபடியா அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு இது இந்த இந்த நெட் இது கோழிக்கூட்டுக்கு அங்கே உள்ளுக்கு வாசலில் போட்டு நான் இப்போ அந்த நெட்டை தான் இப்போ கலட்டி அல்லாட்டி இப்படியே வச்சுக்கொண்டு பலகையை மடிக்கலான்ற ஒரு ஐடியா. இது தான் இந்த முறையில் கோழிக்கூட்டின் ஐடியா. கோழிக்கூட்டில் வந்து எல்லாரும் செய்யலாம். எனக்கு நல்ல விருப்பமாக இருக்குது. திருப்பி இந்த கோழி வளர்க்குறேன்னு சொன்னால் இப்போ கொங்கிரீட் நிலத்து போட்டாச்சு. ஆனால் ஃபுல்லாக மேலுக்கும் மேலுக்கு கூட இப்போ இது போட்டு கிடக்கு. இது இப்படி இந்த மேல் கூரை போடுறதுக்கு முன்னே உள்ளுக்கு ஃபுல்லாக நெட் அடிக்கணும். இந்த சைட் கீட் எல்லாடா பலகை போட்டாலும் நெட்டை அடித்து ஒரு இடத்தால் உள்ளுக்குள்ள எலி விடவிடான்னு செய்யும். அதே மாதிரி கோழி திறந்து விட்டால் அது ஒரு சிக்கல் இருக்குது. இந்த பகலில் நாங்கள் திறந்து விடுவோம், நாங்கள் வெளியில் போயிடுவோம். அப்போ திறந்து விடையக்குள்ள கோழி வெளியில் உலாத்தும். வெளியில் உலாத்துறோன்னு சொன்னால் அந்த பக்கத்தால் உள்ளுக்கு எலி வர விளான் செய்யணும். வேண்டாம், எப்படியோ கோழி வந்து உள்ளுக்க போய் முட்டையிட போகணும். முட்டையிட போகிறோன்னு சொன்னால் கோழி கூடு திறந்தோடு இருக்கும். அப்போ அந்த ஒரு சிக்கல் இருக்குது இங்கே எலி வருது. அப்போ இதே ஊரில் சொன்னால் நாங்கள் வெளியில் பூனை வளர்க்கலாம். இங்கே பூனை வெளியில் வளர்க்குறது பெரிய சாத்தியக்கூறு இல்லை. வெளியில் வளர்க்குறேன்னு சொன்னால் நான் எல்லாம் உள்ள வீட்டுக்குள்ளுக்கு தான் இங்கே வளர்ப்பாங்க. அது எங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாத விடயம். ஏன்னால் அலர்ஜி பிரச்சனை ஒரு பக்கம், அதை விட யாருக்கும் எங்களோட குடும்பத்தில் பூனை நாய் வளர்க்குறது பெருசாக வீட்டுக்குள்ளே வளர்க்குறது விருப்பம் இல்லை. அது வந்து எங்களுடைய ஹைஜீனிக் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகளால் வெவ்வேறு அது எல்லாரும் விரும்புறையில், எங்களோட குடும்பத்தில் நாங்களும் விரும்புறையில். அதால் அந்த பூனை இங்கே வளர்க்குறது விருப்பம் இல்லை. அப்போ அந்த பூனை வளர்க்காதால எலி பிரச்சனையாக இருக்குது. எலி பிரச்சனையால் கோழி வளர்க்குறத தற்சமயத்துக்கு நிறுத்தி வச்சு கிடக்கு. பெரும்பாலும் இனிமேல் வளர்க்குறத இல்லையான்றது யோசனை இல்லை. இப்போ வளர்க்குறது பற்றி யோசனையே இல்லை இனி. அப்போ இனி காணியத்தை புருவாக்கி போட்டு தோட்டம் செய்யக்கூடிய அளவு செய்கிறது, அதுதான் முடிவு. இந்த எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்த கோழி தோட்டம் ஊரில் செய்த மாதிரி. ஆனாலும் இப்படியான ஒரு பிரச்சனைகள் சிக்கல்கள் அடிக்கடி வருதுன்ட்டு அதை நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. நீங்கள் போன முறையில் பார்த்த வீடியோக்களில் தெரியும், இந்த பழமரங்கள் வந்து எவ்வாறு படர்ந்திருந்தது, கூடுதலாக கொஞ்சம் விசாலமாக வளர்ந்திருந்த வெட்டி இருக்கிறேன் சைட்டுக்கு மரக்கிளைகள் எல்லாம். இது அந்த plums சொல்லி பிளமா மரம்னு சொல்கிறது டென்னிஸில். அந்த மரத்தில் கூட அந்த மாவு பூச்சி பிரச்சனைகள் மாற இந்த முறை அதை நல்லா கிளைகளையும் கொட்டி வெட்டி விட்டு இருக்கிறேன். இது apple மரம் கீழே பதிஞ்சிருந்தது. அந்த அதின் கிளைகளையும் நல்லா வெட்டி வெட்டிருக்கிறேன். இப்போ சின்ன சின்ன காயல் எல்லாம் வந்திருக்குது, apple காயல். இது வந்து போன முறை நான் காட்டியிருப்பேன் நினைக்கிறேன். இது வந்து அந்த அத்தி மரம். அத்தி மரத்தில் கொஞ்சம் பிந்தித்தான் இப்போ விண்டர் பிறகு துளிர் விட தொடங்கும். இப்போ இதில் நீங்கள் பார்த்தால் தெரியும், இப்போ சின்ன சின்ன துளிர்கள் வருது. ஆப்பிளோட ஒப்படைக்கல இது பிந்தித்தான் வருது. இது இந்த துளிர்கள் இது. அப்போ நான் யோசிச்ச பட்டு பூச்சி வந்துருக்கான்னு நான் நல்லா ரொம்ப தண்ணி விட்டுனா இப்போ இங்கே கீழே எல்லாம் கீழே தெரியுது, அங்கே தலைச்சி வருது. இப்போ சைட்டுகளுக்கெல்லாம் அந்த சின்ன சின்ன துளிர்கள் வருது. இதில் அப்போ அது அந்த அது காய்க்கிறதான் நான் பெருசாக குறைவு காய். அதால் இந்த முறை என்ன ஒரு அத்தி மரத்தை கொண்டு நட்டிருக்கிறேன். அத்தியன்னு சொன்னால் அத்தியன்னு நாங்கள் தமிழில் சொல்லுவோம், ஃபீன்னு சொல்லி இங்கே டேனிஷில் சொல்லுவோம் அந்த மரத்தை. இப்போ தான் வந்து இப்போ ஒரு மாதம் கொஞ்சம் கூட தளைஞ்சிருக்குது.
இது நீட்டு முழுக்க ஏதாவது மரச்செடிகள் வைக்கணுமென்று தான் ஐடியா. இன்னும் அதுக்கான மரங்கள் வேண்டியதில்லை. இது வந்து பைத்தை அங்கே வச்சதில் கூடுதலாக அங்கே அந்த கோழிக்கூடு இருந்த இடத்துல பக்கத்தில் முந்தி வச்சதில் அதில் நல்லா தளைஞ்சு வச்சுக்கு இதுலேயும் வச்சிருக்கலாம் கொஞ்சத்தை. அதை விட நான் உங்களுக்கு காட்டின பழைய வீடியோக்களை தெரியும், green house நான் செல்வா மேட் பண்ணது. அதுக்கு உள்ளுக்க பார்த்தா தெரியும் நான் என்ன ஐடியா, எந்த முறை என்ன மரங்கள் வச்சுருக்கிறேன். இது குக்கும்பா என்ன கண்டா வேண்டி வச்சுன்னா இப்போ தளைஞ்சு, அதாவது ஹைட்ரோஃபோனிக் சிஸ்டம், தண்ணி கீழே டேங்கில் இருக்குது, தண்ணி அதுக்கு மேலே பசில் மண் வச்சிருக்கிறேன். அதுக்கு ரெண்டு பக்கத்தில் ஓட்டை போட்டுட்டேன். அதை என்னுடைய வீடியோக்களில் போட்டிருக்கிறேன் இந்த ஹைட்ரோஃபோனிக் சிஸ்டம் பற்றி. அதுக்குள்ள பசலை, அதாவது தண்ணியும் பசலை தண்ணியும் விட்டால் அந்த மாதிரி வடிவாக வரும். இது இப்போ தளைஞ்சு வருது, இன்னும் பூக்கவில்லை. இதுக்கு கீழே அந்த பசலை மண் சாக்கை மேலே வெட்டி போட்டு இது beetroot beetroot நாற்று போட்டிருக்கிறேன். beetroot நாற்று ஏனென்றால் வெளியில் போடைக்குள்ள அது முளைக்க கண்ணால் செல்லும். இது டக்குன்னு உடனே முளைச்சிருது. மூணு நாலு நாளில் மூணு நாலு நாளுக்குள்ள முளைச்சிருது. அப்போ இன்னும் கொஞ்சம் என்ன நாலஞ்சு இலை விர வலிக்கிட்டோன்னு தூ நாற்று பிடுங்கி தனித்தனியாக நடலாம். இது வந்து கீரை, இதுவும் அதே சிஸ்டம் மாதிரி தான் செய்திருக்கேன். பெட்டி அடித்து போட்டு அந்த மண் சாக்கை மேலே பிளாஸ்டிக் பேக்கை வெட்டி போட்டு அந்த கீரை கொட்டையில் அதுக்குள்ளே போட்டு தண்ணி ஒரு சுவம் அதில் வச்சிருக்கிறேன். இங்கால எப்படி பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளி மரம் மூன்று மரம் பண்ணியிருந்தேன். அதை பண்ணி வந்து சின்ன கண்டை தான் வச்சிருந்தேன். இப்போ பெருசாக வளர்ந்துருக்குது, நீங்களை பார்க்கல தெரியும். அது இப்போ பூக்க வலிக்கிறது. இங்கே இதுக்குள்ள தெரியுது, பார்ப்போம் காட்டுவோம். அங்கே அந்த மஞ்சள் பூ, அதே மாதிரி அந்த கிளைக்கு அதில் இருக்க மஞ்சள் பூக்கள். இது அவகேடோ மரம். அவகேடோ மரம் வீட்டுக்குள்ளுக்க விண்டருக்கு வைப்போம். வெளியில் வந்து சம்மருக்கு வெளியில் எடுத்து வந்து வச்சிருக்கிறது. அது அப்படியே இருக்குது. இங்கே ஏற்கனவே நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இது என்ன சாமான் உங்களுக்கு தெரியும். அதாவது அதே பேர் சொல்லும் பச்சை மிளகாய், மிளகாய் கன்று. இது ஹைட்ரோபோனிக் சிஸ்டம்ல தான் வச்சிருக்கிறேன். என்னென்னு கேட்டால் விண்டருக்கு வெளியில் வைக்க இயலாது. அப்ப என்னன்னு கேட்டால் சின்ன சின்ன சாடியில் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்களும் தோட்டம் வீட்டில் செய்யலாம். அதாவது இங்கே வெளிநாடுகளில் இருந்து நாங்கள் ஒன்றும் செய்யலாம்னு சொல்லாதீங்க.
இந்த சாடியில் வளருங்கோ மிளகாய் கண்டை வீட்டுக்குள்ளுக்க வச்சிருக்கலாம் விண்டருக்கு, பின் சம்மருக்கு வெளியில் கொண்டுடலாம். அப்போ இந்த சின்ன சின்ன சாடியில் வச்சுட்டு இப்படி ஒரு டேங்கு வேணுங்க, விலை குறைவு. இந்தியத்தில் அந்த அதாவது இதுகள் விற்கிற கடையில், பில்டிங்கள் கட்டுற கடையில் அப்படி இப்படின்னு சொல்லி கடையில் இருக்குது, சின்ன இப்படி சாமான்கள் விற்பாங்க, எல்லா தோட்டங்கள் சில கடைகள் உண்டு. அப்படி ஒரு சாடி தான் வேணும். ரெண்டு லைனில் நாலு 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 சாடி வைக்கலாம் இப்படி. அப்போ அதுக்குள்ளே தண்ணியை விட்டுட்டு, மழை தண்ணி நான் வெளியில் சேகரிப்பேன், மழை தண்ணி. அப்போ அந்த தண்ணியை விடைக்குள்ள அதுக்குள்ளே பசலை தண்ணியும் கலந்து விடுறது. விட்டால் மூன்று நாலு கிழமைக்கு கிட்டத்தட்ட அரைவாசி கிட்ட இந்த டேங்குன்ற அரைவாசி கிட்ட அல்ல இந்த சாடின்ற இவ்வளோ தண்ணி நிற்கக்கூடிய விடலாம். விட்டால் மிளகாய் தனக்கு மிளகாய் கண்டு வந்து தனக்கு தேவையான தண்ணியாக இருக்கும். இப்போ அங்கால பாருங்க, இதுதான் அந்த சிஸ்டம். அப்போ மிளகாய் கண்டு நீங்கள் நம்புறீங்களோ என்னவோ, இது வந்து இது மூன்று நாலாவது வருடமாக நான் இந்த மிளகாய் கண்டு வீட்டுக்கு வச்சிருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் பராமரிக்கிறதுக்கு வேலைப்பாடுகள் இருக்குது. என்னென்னு கேட்டால் அந்த மாவு பூச்சின்ற தாக்கம் விரைக்குள்ள நாங்கள் எடுத்து தண்ணியால் கழுவுறதான் பெரிய இது. மற்றது மருந்து மடிக்கணும் அந்த பூச்சி தாக்கிறதுக்கான மருந்து. ஆனால் கூடுதலாக நான் என்னென்னா ஒவ்வொரு கண்டை அடுத்து குளிர் தண்ணி பைப்பால் அடித்து கழுவுறது. இப்போ அதுதான் செய்ய வேண்டிய அலுவல். இப்படி நேரங்களில் அதாவது வெளி மரங்கள்லேருந்து இதுக்கு பூச்சி தாக்கங்கள் வேற பார்க்கும். அப்போ நாங்கள் அந்த மருந்து அடித்து குறைக்கணும் அந்த பூச்சி தாக்கங்களை. அப்போ இப்படி நாங்கள் உள்ளுக்குள்ள வளர்க்கலாம், தண்ணி விரயமாகாது. அதே இதுதான் அந்த ஹைட்ரோஃபோனிக் சிஸ்டம். இது மேலே மண் சாக்கை வச்சு செய்திருக்கிறோம். அதுக்கு நான் அதுக்குள்ளே வந்து சாடியில் கண்டுகளை வளர்த்து பெரிய டேங்கில் தண்ணியை விட்டு அதுக்குள்ளுக்குள்ள தூக்கி தூக்கி வைக்கிறது. இப்போ நல்லா பூத்தும் இருக்குது மிளகாய் கண்டு. இப்போ என்னென்ன சம்மர் தானே, இனி பூத்து காய்க்க வலிக்கணும். அதுக்கு அடுத்தது இது சும்மா இது ஊரில் ஒதிய மரம்னு சொல்லுவோம், அந்த மரம் இதில் இருக்குது. இவ்வளோதான் இந்த வருஷம் இதுக்குள்ளே வச்சிருக்கிறேன். இங்கால கற்பூரவள்ளி இருக்குது, அது வீட்டுக்குள்ளுக்கே இருக்குது. இப்போ அதே மாதிரி அங்கால வேம்பு, அவருக்கு ஏதோ பசலை காண நினைக்கிறேன், அது உள்ளுக்க நிற்குது. நாங்கள் இப்படி இந்தியாவில் வந்தால் இதுவும் குக்கும்பை தான் வெளியில் வச்சுருக்கிறேன். ஏன்டா கொஞ்சம் வெளியில் வச்சால என்ன மாதிரி ஐடியா இருக்குன்னு பார்க்க வெளியில் வெறும் வெளியில் வச்சுருக்கோம். அதே அளவு தான் வளர்ந்துருக்கு. அது உள்ளுக்க வச்சுருக்கோம் கொஞ்சம் கூட வளர்ந்துருக்குது. இது வெளியில் வச்சு கிடக்கு. இப்படி இந்தியாவில் போனால் இதில் வீடுகளில் நாங்கள் பல வச்சுருக்கிறது இந்த புதினா இல்லையான்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம், அதான் புதினான்னு சொல்லி.
அது சாடியில் வச்சுருக்கோம். அது வருஷா வருஷம் இந்த தென்னை மரத்தில் வளரும். அப்படி எங்கேயால போனோம்னு சொன்னால் எங்களோட வீட்டின் பின்பக்கம் தான் இது. ஏற்கனவே இப்படியான வீடியோக்கள் வந்திருக்குது. இது எங்களோட அதாவது முந்திரி மரம், திராட்சை மரம். இதில் சூரியகாந்தி கன விதைகள் அதிலேயே கிடந்து முளைச்சி ஒரு இப்போ ரெண்டு ரெண்டாவது வருஷம் அப்படியே முளைக்கு. க இந்த இந்த கல்லுகள் இடைகளுக்கெல்லாம் முளைக்க வலிக்கிறது. அந்த பூக்கள் கொட்டி இவை நேற்றிருந்து சாரதா எல்லாம் எடுத்தது. ஃபுல்லாக கல்லுகள் எடுத்து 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 அதுக்குள்ளால் எடுத்தது. இது செவ்வந்தி. இங்கால பழைய உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே கிடந்து முளைக்குது. அது அடுத்த திராட்சை. இங்கே திராட்சை, இது வந்து கருப்பு திராட்சை, அதில் இருக்கிறது வெள்ளை திராட்சை. அடுத்து இங்கெல்லாம் பார்த்தீங்களா அது உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே இப்போ முளைக்குது. இது ஒரு வகை வெங்காய இனம். இங்கே பூவல் சொல்லுவேன். இது ஒரு பழம். இதுவும் அந்த கருப்பு சூழ்பேயாண்டு டென்ஸில் சொல்லினா அங்கால வச்சுக்கிறேன். அந்த ஸ்ட்ராபெரிக்குள்ளே அதுக்குள்ளே ரெண்டு, அது சிவப்பு இனம். இது நல்ல சத்துள்ள சாமான்கள். என்னோட அடுத்த apple மரம், இதுவும் சைட்டெல்லாம் வெட்டி விட்டு நாங்கள் இந்த முறை இப்போ நல்லா காயலெல்லாம் வந்திருக்குது. இது பேயான்னு சொல்லி டென்ஸில் சொல்லுவோம், பேரிக்காய். இது சின்னதில் பார்த்தா apple வேக்காயெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு இடங்களில் கொண்டே கொண்டே வச்சு இதில் வைக்க நல்ல சூரிய ஒளி வருது. அப்போ நல்லா வடிவாக வருது. அங்கே கோழிக்கூட்டில் முதல் வச்சிருந்தா அதில் பெருசாக பெரிய வளரையில் இப்போ அந்த மாதிரி வருது. இதில் தண்ணியெல்லாம் அடிக்கடி வர மற்ற மழை வெயிலும் ஒழுங்காக வரும். ஒளி தோப்பு நடத்தேக்கில் நல்ல தாவரங்கள் நன்றாக வரும். மற்ற apple மரங்களோட ஒப்படைக்கு இதில் நல்ல விஷாலமாக இது வளர்ந்திருக்கும். இதுதான் என்னுடைய தோட்டம். நீங்கள் பார்த்த ஏற்கனவே பலர் பார்த்திருப்பீர்கள். புதுசாக வந்த அதில் வருகிற சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னுடைய தோட்டம் இது. டென்மார்க் தமிழ் பாலஸின் தோட்டம் இதுதான். இது பின்பக்கம். எனக்கு பெரிய அதாவது ஹீட்டிங் சிஸ்டம் இருக்குது. அது இது எடுக்க கரண்ட் எடுக்கிறது. அது சம்மருக்கு கரண்ட் ஒழுங்காக வரும். வின்டருக்கு அந்த ஹீட்டிங் பம்ப் வந்து நல்ல கரண்ட் தான் பாவிக்கும். வேறு என்ன நேயர்களே, முன்னுக்கு எங்கால எங்களோட பக்கத்தில் நேபர்ஸ் ஆக்கள் புல்லு கொட்டி நான் நினைக்கிறேன். அது சத்தம் கூட மிஷின். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் டென்மார்க் தமிழன் பாலேஷ்.
இப்போ என்ன என்றால் இந்த மிளகாய் கண்டு வெள்ளம் தண்ணியெல்லாம் அடித்து கழுவி வெளியில் ஒவ்வொரு சாடியாக எடுத்து இந்த மாவு பூச்சி ரெண்டு மூணு தினம் தண்ணியை அடித்து கழுவினா இப்போ அந்த மாவு பூச்சி எல்லாம் இல்லை. இப்போ என்னென்னு கேட்டால் கொண்டு போய் திருப்பி அந்த தண்ணி டேங்கில் வைக்கணும். அந்த வேலை தான் இப்போ செய்து கொண்டு இருக்கிறேன். அடுத்த சாடி அதில் வைக்கவும் வைக்க போகிறேன். அதை இப்போ பார்த்தா தெரியும் எப்படி. இதே மாதிரி இப்போ சாடி நான் வச்சிருக்கிறேன். இதே மாதிரி அதுக்குள்ள சாடிகளை அடக்க போகிறேன். அந்த தண்ணி வந்து அந்த பூச்சாடிகளுக்கு அரைவாசி கிட்ட நின்றால் காணும். இதுக்குள்ள இந்த தண்ணி வந்து பசலை கலந்த தண்ணி. இனி ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்கு வெயில் இதை பொறுத்தது தண்ணி விரயம் இல்லை. ரெண்டு மூணு கிழமைக்கு இந்த தண்ணி காணும் இந்த பிளான்ட்டுக்கு. அது அளவளவாக தங்களுக்கு தேவையான சத்தையும் தண்ணியும் எடுத்துக்கொண்டிருக்கும். இடைக்கிட நாங்கள் பார்த்துக்கொள்ளணும், இந்த பூச்சிகள் இருக்கா, என்ன மாதிரி தண்ணி இருக்கோ அப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கு அதை ஏற்றவாறு நாங்கள் அந்தந்த நேரம் அந்த வேலைகளை செய்து கொண்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் திரும்ப கொண்டு வந்து எல்லா பிளான்ட்டுகளும் வந்து திருப்பி கொண்டு வந்து வச்சுட்டேன். தண்ணி கீழே நிற்குது, அந்த தண்ணி கீழே கீழே சேர்த்து வச்சுட்டேன். அப்படியே நீ நீங்கள் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரம் தண்ணி நிற்குதுண்டு. இதே மாதிரி நீங்களும் செய்து பலன் பெறுங்க. என்னோடய தண்ணியை வந்து விரயமாக்கக்கூடாது. இதுதான் எங்களோட தார்மீக மந்திரம். இப்போ இது நாங்கள் பூட்டி விடுவோம். இந்த கேட்டை வந்து அதுக்குள்ளே அதாவது மாவுப்பூச்சி வெளியிடங்கள்ல இருந்தால் கூட உள்ளுக்க வாரது, அதை இப்போ பூட்டியிருக்கிறேன். சரி, என்ன நேயர்களே, இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் டென்மார்க் தமிழன் பாலேஷ். மறக்காமல் என்னுடைய சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் காணாது. நான் என்னுடைய வீடியோக்களை போட்டுக்கொண்டிருப்பேன். என்னால் இயன்றளவு வெவ்வேறு வகை தரப்பட்ட வீடியோக்கள் தருவேன். நீங்கள் உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு தேவை. அந்த ஆதரவை வச்சுக்கொண்டு தான் நான் எதையும் செய்வேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது டென்மார்க் தமிழன் பாலேஷ். நன்றி, வணக்கம்.